இந்த கடன் மேல கடன் ஆயிடுச்சு, அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்தேன், இந்த வீட்டுக்கு வந்து ஃபுல்லா கடன் மேல கடன் ஆயிடுச்சு, தரித்திரமே பிடிச்சிருச்சு போல இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது எந்த வகையில் உண்மைங்க?
ஸோ ஃபஸ்ட்டு அது 100% உண்மை, உண்மை இல்லைங்கிறதுல இல்லை. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சிலர்லாம் வந்து வடமேற்கு செட்டு போட்டு மூடி அந்த இடத்துல வெயிட்டான பொருள் கொடுத்தவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா சூசைடே பண்ணிடுவாங்க.
இந்த வீட்டுக்கு வந்து 10 வருஷம் ஆச்சு, எல்லாரும் நல்லா ஆயிட்டாங்க, நாங்க எப்படி வந்தோமோ இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்கும். பொதுவாக நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, எப்பவுமே வீடு வந்து கொஞ்சம் மேல மெட்டா இருக்கணும்பாங்க, குழி மாதிரி இருக்கக்கூடாது, பாத வீட்டுக்குள்ள வந்தால் குழிக்குள்ள நம்ம இறங்கி போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஸ்ட்ரைட்டா இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுல எந்த வகையில் உண்மைங்க?
ஸோ இப்போ உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டு இந்த குழிங்கிறதெல்லாம் சிம்பிள் கான்செப்ட் தான். மூளை பாதிக்கப்பட்டிருக்கணும், அவரோட மூளையில ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கணும். தெளிவாக பேசுகிறாரு. சார் வணக்கம், வாங்க, ஜூஸ் சாப்பிட்றீங்களா, காஃபி சாப்பிட்றீங்களா, உட்காருங்க. ஒய்ஃப் வந்துடுவாங்க, சார் யோகா கிளாஸ் போயிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் சார்ன்ட்டு. சார் எனக்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் சார் அப்படின்னாரு. சொல்லுங்கள் அப்படின்னு. வாஸ்து ஏதாவது குறை இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள் சார்.
வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். பக்தி யுகம் நேயர்களுக்கு என் முதற்கண் வணக்கம். இன்னைக்கு சீஃப் கெஸ்டா யார் வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா, வாஸ்து நிபுணர், பங்குச்சந்தை ஜோதிடர், பிரசன்ன ஜோதிடர் AK Ashok Kandasamy sir வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் our welcome பண்ணிடலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு ஐயா. ரொம்ப நாள் ஆயிடுச்சு சீரிஸ் பண்ணி.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், இதில் மெயினாக இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா வாஸ்துவை பற்றி பார்க்கலாம் ஐயா. இன்னைக்கு இருக்கிற காலத்தில் ஒரு வாடகை வீட்டுக்கு போனால் கூட வாஸ்துல வந்து ரொம்ப குறிக்கோளாக இருக்காங்க. அதுவும் இந்த கிழக்கு பார்த்த வீடு வேணும், இல்லை வடக்கு தான் எனக்கு வேணுங்கிறாங்க. ஸோ அந்த வகையில் ஒவ்வொரு ராசி 12 ராசி இருக்கு. ஸோ ஒவ்வொரு ராசிக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு வாசல் இருக்கா?
ஸோ இப்போ நிறைய பேர் பண்ணுற தப்பு அதுதான்.
ம்
இப்போ ரிஷப ராசி எனக்கு வடக்கு வாசல், நான் மிதுன ராசி எனக்கு கிழக்கு வாசல்.
ம்
ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கு தான் நம்ம எடுக்கணும். இப்போ வந்து என்னென்னா ஒவ்வொரு கிரகத்தை வச்சு தான். இப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் குரு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, குரு சூரியன், குரு புதன், குரு வந்து பார்த்திங்கன்னா 1, 5, 9, 2, 11 இருக்கும் பொழுது இந்த மாதிரி குரு சூரியன், குரு புதன், குரு சுக்கிரன், குரு ராகு இந்த மாதிரியான இருக்கும் பொழுது அவங்க வடக்கு வாசல் போகும்பொழுது மற்ற வாஸ்து அமைப்படி எல்லாமே இருக்கும் பொழுது மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொடுக்குது. இப்போ குரு கேது இருக்குது, குரு சனி இருக்குது, குரு அஷ்டமத்தில் இருக்குது.
ம்
இப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு வாசல் வந்து சரியாக இருக்காது. நீங்கள் நார்மலாக ஒரு ஃப்ளாட் போட்டிங்கனாலே ஃபஸ்ட்டு மூவ் ஆகுறது கிழக்கு வடக்கு தான் மூவ் ஆகும். அதுக்கப்புறம் தெற்க மேற்க சொல்லவே வேண்டாம், பெருசாக மூவே ஆகாது.
ஸோ அப்போ வந்து என்னென்னா, இப்போ வந்து என்னென்னா விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ வடக்கு வாசலாக நம்மளுடைய ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கா பார்க்கணும். நல்லா இல்லையா, சரி சூரியன் நல்லா இருக்கா, சூரியன் புதன், சூரியன் சுக்கிரன், இந்த மாதிரியான உபகிரகங்கள், அதாவது என்னென்னா பாசிட்டிவான பிளானட்ஸோடைய தொடர்பு இருந்து நல்ல பாவ அடிப்படையில் இருந்து நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருக்கும் பொழுது கிழக்கு வாசல் போகும்போது மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தையும் நல்ல செல்வத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு கிழக்கு வாசல் அந்த ஜாதகக்காரருக்கு செட் ஆகும்.
ஆனா மேஜராகவே வடக்கு வாசல் பார்த்துருக்கிறவங்க அதிகமா இருக்காங்க.
புரியுது? ம்
ஒரு ஆஃபீஸ் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, வீடா இருக்கிறவங்க வடக்கு வாசல் தான் வேணுங்க. ஏன்னா அந்த இடத்துல குபேரம் அதிகமா இருக்கும், குபேர யோகம் நம்மளுக்கு கிடைக்கும், செல்வம் அதிகமா இருக்கு, நம்ம நினைச்ச நேரத்துக்கு அந்த உச்ச ஒரு பெரிய மாபெரும் உச்சத்தை போய் நம்ம அடையலாம், அந்த அளவுக்கு சொல்லுவாங்க.
ம்
அந்த அப்படி என்ன வடக்குல அப்படி என்ன இருக்குங்க?
ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, வடக்க தெற்க ரெண்டு நம்ம பிரிச்சுப்போம்.
ம் ம்
இப்போ வடக்க வாசல் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து என்னன்னா முன்னாடி கேப் விட்டுருவாங்க, புரியுதுங்களா? பால்கனி, வெளியில இந்த தண்ணி இது போகிறது, இது எல்லாமே வந்துடும். ஸோ பொதுவாகவே அங்கே வந்து என்னன்னா வாஸ்து பிரகாரம் கரெக்டாக இருக்கிற மாதிரி வீடு அமைஞ்சிரும் ஒரு 70%.
ம்
ஏன்னா வாசல் வந்து நீச்ச வாசல் எல்லாம் உச்ச வாசலாக வச்சிருவாங்க.
ம்
கரெக்டாக அந்த வடகிழக்கு கேப்பு, தெற்க விட வடக்கு வந்து கம்மியாக எச்சா கேப்பை வச்சு கரெக்டாக பண்ணிடுவாங்க. இப்போ தெற்க வாசல் போயிட்டீங்கன்னு வைங்களேன், முன்னாடி அதிகமாக கேப் விட்டுருப்பாங்க, வடக்க அதாவது பின்னாடி தெற்குக்கு பின்னாடி வந்து கம்மியான இடத்த விட்டுருவாங்க.
ம்
அப்போ அது வந்து வாஸ்து தப்பாக போயிடுது. அப்போ தெற்கு வாசல் போனாலே எனக்கு நஷ்டமாயிருது, வீட்டில் வந்து ஒரு இழப்பு இருக்குது, நல்லா இருக்காதுங்கிற அந்த பொது தன்மை வந்து மக்களிடத்துல நிறைய இருக்குது. அதுக்கான ரீசன் இதுதான். அப்போ வந்து என்னென்னா பேசிக்காக வடக்கு போனால் நல்லா இருக்கும், கிழக்கு வாசல் போனால் நல்லா இருக்குங்கிற அந்த தாட்டு தான் மக்கள்கிட்ட இருக்குது. எதனால் வந்து வடக்கு தெற்குக்கு என்ன வித்தியாசம்னா, இந்த விஷயத்தை நீங்கள் வாஸ்து பிரகாரம் பண்ணிட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் எந்த வாசலில் வேணால் இருக்கலாம். எனக்கு இன்னும் சூப்பராக இருக்கணும், இன்னும் அதிக லெவலில் நான் வளரணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஜாதகத்தை எடுத்து இன்னும் துல்லியமாக நம்ம போய் இந்த கிரகம் நல்லா இருக்கு, அப்போ இந்த வாசல் எடுத்துங்க. சுக்கிரன் ஒருத்தருடைய ஜாதகத்தில் நல்லா இருக்குன்னா தெற்க வாசல் வச்சு கரெக்டாக பண்ணிடுங்க. சிம்பிள். தெற்க வாசல் நீங்கள் எடுக்கிறீங்க, தெற்க வாசலான வீடு இருக்குன்னா வடக்க அதிகமான கேப்பும் தெற்க கம்மியான கேப்பும் வச்சுட்டா போதும். தெற்குனாலே என்ன பண்ண முடியும், முன்னாடி பால்கனி விடுவாங்க, போர்ட்டிகோ விடுவாங்க, வாசல் இருக்கும், ஸ்லிப்பர் ஸ்டாண்டு, அதுக்கு நாய்க்கூண்டு அப்படின்னு எல்லாம் பண்ணும்பொழுது பின்னாடி எதுக்கு வேஸ்ட்டாக விடணும், பின்னாடி எதுக்கு இடம் குறைக்கும் பொழுது தான் அங்கே பாதிப்பாகுது.
ம் ம்
அப்போது எந்த வாசல் அப்படிங்கிறது வந்து ரெண்டாவது நம்ம எடுத்துக்கணும். எந்த மாதிரியான வாசல் இருந்தாலும் வாஸ்து 100% இருக்க வேண்டும். அது இருந்துட்டா போதும். இன்னும் துல்லியப்படுத்துறதுக்கு அந்த கிரகத்தை எடுத்துக்கணுமே தவிர ராசியை வச்சு டிசைட் பண்ணக்கூடாது.
ஒரு ராசிக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை, துளி கூடி சம்மந்தம் இல்லை.
உங்க ஜாதகத்தில் இருக்க கிரக சேர்க்கை, அதோடைய பாவ அடிப்படை, அதோட ஆதிபத்தியம், இதுதான் பேசும்.
சூப்பருங்க. அது மேஜராக பார்த்தீங்கன்னா நினைக்கிற வந்து பொருளாதார ரீதியா கடன், இந்த கடன் மேலே கடன் ஆயிடுச்சு. அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்தேன், இந்த வீட்டுக்கு வந்து ஃபுல்லாக கடன் மேலே கடன் ஆயிடுச்சு, தரித்திரமே பிடிச்சிருச்சு போல இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது எந்த வகையில் உண்மைங்க?
ஸோ ஃபஸ்ட்டு அது 100% உண்மை, உண்மை இல்லைங்கிறதுல இல்லை.
ம்
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு வடமேற்கு, சரிங்களா?
ம்
இந்த வடகிழக்கில் ஷெட்டு போட்டு க்ளோஸ் பண்ணுறது,
ம்
புரியுதுங்களா? ரெண்டாவது சூரிய ஒளியை உள்ளே வராமல் இருக்கிறது, வட மேற்கில் நீச்ச வாசல் வைக்கிறது, இல்லை தெருக்குத்து வர்றது, இது ரெண்டுமே நம்மளை வந்து என்னென்னா பெரிய கடன் உள்ளாக்கும். ரெண்டாவது வந்து அந்த வீடே மூழ்கி போகிற அளவுக்கு கடனில் பேங்க் ஜப்தி பண்ணுறது, இல்லை ஒரு ப்ரைவேட் ஃபினான்ஸில் கொடுத்து பண்ணுறது, இது எல்லாமே அந்த வீட்டில் நிம்மதியாக வாழ விடாமல் நம்மளை அழிக்கக்கூடிய விஷயத்தை கொண்டு வந்து விட்டுரும். அப்போ வடகிழக்கும் வடமேற்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கக்கூடிய சூழல் இந்த கடனை பொறுத்த வரைக்கும் இருக்குது. இன்னும் ஒரு சிலர்லாம் வந்து வடமேற்கு செட்டு போட்டு மூடி அந்த இடத்துல வெயிட்டான பொருள் கொடுத்தவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா சூசைடே பண்ணிடுவாங்க. புரியுதுங்களா? அந்த இடத்துல வந்து ஒரு கடனாகி, அது முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா உழைக்காமல் வரக்கூடிய பணம், ஆன்லைன் கேமு, ஷேர் மார்க்கெட்டு, இந்த பெட்டு கட்டுறது, இந்த குதிரை ரேஸ், இந்த மாதிரி எதெல்லாம் உழைக்காமல் வருது, பெரிய பணத்துக்கு வந்து ஆசைப்பட்டு போய் நாசமாக அந்த ஒரு இடத்துல ஒரு கிளாரிட்டி இல்லாமல், தடையுமே இல்லாமல், பணம் போனதுக்கான தடையுமே இல்லாமல் கொண்டு போய் சேர்த்துறதுன்னு தான் இந்த வடகிழக்கு மெயின் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக
பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த வீட்டுக்கு வந்து 10 வருஷம் ஆச்சு, எல்லாரும் நல்லா ஆயிட்டாங்க, நாங்க எப்படி வந்தோமோ இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்கோம், நல்ல மாடு மாதிரி உழைக்கிறோம், நல்லா சம்பாதிக்கிறோம், ஒரு ரூபா கூட சேர்த்து வைக்க முடியல, ஏதோ ஒரு மாதிரி சித்து என்ன நம்மளுக்கு பில்லி சுனியமே வச்சுட்டாங்களா அப்படிங்கிற அளவுக்கு கூட கேட்பாங்க. ஸோ அதுக்கு காரணம் என்னங்க?
சேர்த்து வைக்கிறதுக்கு மேக்ஸிமம் உங்களுக்கு தென்கிழக்கு தான்.
ம்.
புரியுதுங்களா? சுக்கிரன் காரகம் அடிபட்டாலே அங்கே வந்து சேர்த்து வைக்க முடியாது. ரெண்டாவது சூரியன் பாதிக்கப்பட்டிருந்தால், சூரியன் நம்ம என்ன சொல்கிறோம், கிழக்கு சொல்கிறோம். அப்போ கிழக்கு வந்து ஜன்னலேருந்து மூடி வைக்கிறது, ஸ்க்ரீன் போட்டு வைக்கிறது, திறக்காம உள்ளே வந்து சூரிய வெளிச்சமே வராமல் இருக்கிறது. இது கையில் 10 பைசா பணம் நிற்காது. சரிங்களா? நம்மளுக்கு வர வேண்டிய பெரிய பணமும் வர தடுத்து கைக்கு வரக்கும் போகிறதுக்கு ஒன்றுமே இருக்குது, சேவிங்ஸே இல்லை, 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருக்கணும் அப்படியே தான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு கொண்டு போய் சேர்த்துறது இந்த கிழக்கையும் தென்கிழக்கையும் தான். இதில் பாதிப்பு இருக்கிறது. உள் சைடில் தென்கிழக்கில் படிக்கட்டு வர்றது, தென்கிழக்கு மேலே வாட்டர் டேங்க் வைக்கிறது, இது எல்லாமே அந்த வீட்டுடைய அந்த பணத்தை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் 100% இருக்குது.
பொதுவாக நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, எப்பவுமே வீடு வந்து கொஞ்சம் மேலே மெட்டா இருக்கணும்பாங்க, குழி மாதிரி இருக்கக்கூடாது, பாதை வீட்டுக்குள்ள வந்தால் குழிக்குள்ள நம்ம இறங்கி போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஸ்ட்ரைட்டா இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுல எந்த வகையில் உண்மைங்க?
ஸோ இப்போ உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டு இந்த குழிங்கிறதெல்லாம் சிம்பிள் கான்செப்ட் தான்.
ம்.
வடகிழக்கு எப்பொழுதுமே குழியாக இருக்கும்.
ம்.
வடகிழக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி, இது வடக்க இது கிழக்குன்னா, ஸோ வடக்கை வந்து இப்படி குழியாக தான் இருக்கணும், மற்றது எல்லாமே மேடாக தான் இருக்கணும் நம்மளுக்கு.
ம்.
புரியுதுங்களா? ஸோ இப்போ அந்த ஒரு கான்செப்டில் தான் அவங்க வந்து என்னென்னா குழியாக இருக்கக்கூடாது, ப்ளைனாக வைங்க, இதை ஏறி இங்கே குழி வந்துச்சுன்னா இது வந்து தப்பாக போயிருங்கிற ஒரு காரணத்துக்காக சொல்லப்பட்டது. ஸோ அப்போ என்னென்னா எந்த இடத்துல பள்ளமாக இருக்கணுமோ அங்கே பள்ளமாக இருக்கணும், எங்கே மேடாக இருக்கணுமோ மேடாக இருக்கணும். அப்போ வடகிழக்கில் மேடு பண்ணி தென்கிழக்கில் நீங்கள் பள்ளம் பண்ணிட்டாலும் டோட்டல் வாஸ்தும் தப்பாக போயிடும். அதுக்காக தான் அந்த காலத்தில் வந்து என்னென்னா குழியாக இருக்கக்கூடாது, இப்படி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், ஸ்கொயராக தான் இருக்கணும்.
ம். ம்.
புரியுதுங்களா? ஒரு ஸ்கொயராக தான் இருந்தால் தான் வாஸ்து பிரகாரம் அது சரியாக இருக்கும்.
சூப்பருங்க. இனி சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போ வாஸ்து சொல்றாங்க, வாஸ்து சொல்லும் போது வாஸ்து கோளாறு கண்டுபிடிக்க ஒரு சின்ன எக்யூப்மெண்ட்லாம் தராங்க. அதை கொண்டு அங்கே வச்சிட்டோம்னா இந்த பாசிட்டிவ் எனர்ஜி பரவ ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் வந்து அதுலேருந்து மீண்டு வந்துடலாம் அப்படிங்கிறாங்க. அது எந்த வகையில் உண்மைங்க?
இல்லை, வாஸ்துக்கு பொறுத்த வரைக்கும் பரிகாரமே இல்லைங்க.
ம்.
இந்த மீன் தொட்டி வைக்கிறது, இந்த வந்து கட்டி தொங்க விடுறது, வேலை வந்து உள்ளே வைக்கிறது, உள்ளே வந்து ஏதாவது ஒரு உள்ள தகடு நான் நிறைய பார்த்துருக்கேன், ஒன்றும் வேலைக்கு ஆகாது.
இப்போ ஒரு தகடு மாதிரி ஆக்சுவலாக ஒன்று ஒரு கேஜெட் மாதிரி வந்துடும்.
20,000 30,000 50,000 அது ஒரு பிஸ்னஸாக போயிட்டுருக்கு. பட் இதை பார்க்குறவங்களுக்கு எல்லாமே நான் சொல்கிறேன், வாஸ்துக்கு பரிகாரமே இல்லை. பரிகாரம்னா அதை இடித்து மாற்றணும், சரி செய்யணும், இதை மட்டும் பண்ணுங்க. மற்றபடி போய் பூஜை பண்ணுறது, வாஸ்து பூஜை பண்ணுறது, ஹோமம் போடுறது ஒன்றும் பயன் இல்லை. அதுக்காக எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் போகாதீங்க. இது நிறையா வீடியோவில் நான் சொல்லிகிட்டே இருக்கேன் அவேர்னஸ். வாஸ்துக்கு எந்த ஒரு இடத்துலையும் பரிகாரம் இல்லை. வாஸ்து அந்த வீடு அந்த மாதிரி இருந்தால் மட்டுமே தான் சரியாகுமே தவிர, இது இந்த பரிகாரம் பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னா ஒன்றும் ஆகாது.
சில பேர் பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டில் இருப்பாங்க. ஸோ அவங்களும் வாஸ்து பார்க்கலாமா, இல்லை சொந்த வீட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் வாஸ்து பார்க்கணுமா?
கண்டிப்பாக வாஸ்து பார்க்கணும். நீங்கள் வாடகை, நீங்கள் எந்த வீட்டில் வசிக்கிறீங்களோ அந்த வீட்டுக்கு வாஸ்து பார்க்கணும். அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், வாடகை வீடாக இருக்கட்டும், போகித்தா இருக்கட்டும், எந்த மாதிரியான விஷயம். சும்மா ஒரு ஃப்ரெண்டு வீடு வந்து சும்மா கொடுத்தான், இதுக்கு எதுக்கு நான் வாஸ்து பார்க்கணும், கடை நான் வாடகை கொடுக்கல, இப்படிலாம் இருக்காங்க.
ம்.
சார் நான் வாடகை கொடுக்கறது இல்லை, என் ஃப்ரெண்டு தான், ஒரு வருஷம் சும்மா இருந்துக்கடா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னான், அதுக்கு பார்க்கணுமா? நீங்கள் தங்குற வீட்டில், குடியிருக்க வீட்டில் வாஸ்து 100% பார்க்கணும். அது பார்க்காம இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது. புரியுதுங்களா? அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டல் வீடாக இருந்தால் கொஞ்சம் ஈஸி, வெக்கேட் பண்ணிட்டு போயிடலாம்.
மாறி மாறி போயிடலாம். இப்போ யாராவது ரெண்டல் வீட்டுக்காரங்க கூப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். சரி நல்லா இல்லைன்னா மாறிடுங்கப்பான்னு சொல்லிடலான்ட்டு. சொந்த வீட்டுக்கு இருக்கும்போது கூப்பிடும் பொழுது தான் நம்ம போய் ஒரு விஷயம் சொல்லும் பொழுது ஃபர்ஸ்ட் நம்ம எப்பவுமே வந்து ஃபினான்ஸ் பாதிப்பு இருந்தால் ஃபினான்ஸை வந்து ரெடி செய்கிறதுக்கு என்ன, அதைத்தான் நாங்கள் சொல்லுவோம். ஒரு வாஸ்து பார்க்க போகிறோம், முதல்ல எடுத்தோன்னா நேராக போய் வடகிழக்கு பார்ப்போம், அப்புறம் கிழக்கு. ஸோ இது ரெண்டு இருந்துட்டாலே வந்து ஒரு 50% அவங்களுக்கு ஓகே. அப்புறம் தென்மேற்கு, இந்த தென்மேற்கு ஓகேவா? ஓகே. அப்போ கணவன் மனைவியோட விஷயமும் நல்லா இருக்கும். அப்போ ஒரு 65 கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் மற்ற ஏரியாவே பார்ப்போம். அப்போ இந்த இடத்துல தெரிஞ்சிற ஒருத்தரோட வீட்டு செல்வ செழிப்பாக இருப்பதற்கு எதையெல்லாம் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது புரியுதுங்களா?
காதல் திருமணம், வீட்டில் ஒத்துக்கலைன்னா வீட்டோட ஓடிடுறாங்க. ஸோ இதுக்குள்ள வாஸ்து கோளாறு இருக்கா?
ஆமாம், வீட்டு விட்டு போய் திருமணம் செய்வதற்கு கண்டிப்பாக வாஸ்து கோளாறு இருக்கு.
ம்.
வடமேற்குல நீச்ச வாசல் வச்சு அதே இடத்துல தெருக்கூத்து வரவங்க எல்லாமே கண்டிப்பாக காதல் திருமணம், காதல் தோல்வியால் சூசைடு, இது எல்லாமே பயங்கரமாக நடக்கும்.
ம்.
புரியுதுங்களா? மெயினாக வந்து என்னன்னா, தெருக்கூத்து இல்லாமல் நீச்ச வாசல் இருந்தால் காதல் திருமணம், வீட்டை விட்டு ஓடி போய் திருமணம் செய்யறது.
ம்.
அதே இடத்துல தெருக்கூத்தும் வந்துருச்சுன்னா லவ் பண்ணி லவ் ஃபெயிலியரில் சூசைட் பண்ணுறது, ட்ரிங்க் அடிக்ட்டு, போதை, அதாவது என்னென்னா என்ன மாதிரி ட்ரக் அடிக்ட் எல்லாமே இருக்கோ அதுக்கெல்லாம் வர்றது, ஆன்லைன் கேம் விளையாண்டு இந்த ரம்மி இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து லாஸ் ஆகி சூசைட் பண்ணுறது, ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் விட்டு சூசைட் பண்ணுறது, இது எல்லாமே இந்த தெருக்குத்து ப்ளஸ் நீச்ச வாசல் இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக நடக்கும்.
சொந்த தொழில் பண்ணுறாங்க, ஒரு சொந்தமாக வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது மெயினாக பார்க்க வேண்டியது வாஸ்து தான். ஸோ அப்படி இருக்கும்போது அதில் ஏதாவது டெஃபினேஷன் இருக்குங்க ஐயா?
கண்டிப்பாக இப்போ வந்து என்னென்னா, இப்போ நிறைய ஃபேக்ட்ரிக்கு, ஸ்கூலுக்கு, நம்ம அவங்க இருக்கக்கூடிய ஆஃபீஸு, அவங்களுடைய மேனுஃபேக்சரிங் யூனிட் எல்லாத்துக்குமே வாஸ்து இருக்கும்.
ம். ம்.
புரியுதுங்களா? இப்போ எங்கே வருமானம் வருது அங்கே வாஸ்து இல்லாமல் நம்ம இதை மட்டும் வாஸ்து பிரகாரம் வச்சுக்கிறதுனா நல்லா இருக்காது இல்லையா?
இப்போ நீங்க வீட்டுக்கு பார்க்குற வாஸ்துக்கும் தொழில் பண்ற இடத்துல பார்க்குற வாஸ்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்குங்களா?
கண்டிப்பாக இருக்குது. சிம்பிள் தான், எல்லாமே கான்செப்ட் ஒன்று தான்.
ம்.
பஞ்சபூத அடிப்படையில் வீடு இருக்கணும்.
ம்.
எங்கே நெருப்பு இருக்கணுமோ அங்கே கிச்சன் இருக்கணும். எங்கே தண்ணி இருக்கணுமோ அங்கே தண்ணி இருக்கணும், தண்ணி தொட்டி இருக்கணும். சரிங்களா? எங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியான தூக்கம் இருக்கணுமோ அங்கே பெட்ரூம் இருக்கணும். எங்கே ஸ்டேர் கேஸ் இருக்கணுமோ அங்கே தான் இருக்கணும்.
ம்.
இதே தத்துவத்தை அப்படியே அங்கே ஃபாலோ பண்ணுறது தான். சரிங்களா? எங்கே நெருப்பு வரணும், எங்கே நீர் இருக்கணும், எங்கே பள்ளம் வரணும், எங்கே மேடு வரணும், எந்த இடத்துல சூரிய ஒளி வரணும், எங்கே வந்து மூடி இருக்கணும், எங்கே ஓப்பனாக இருக்கணும், இந்த விஷயத்தை அப்படியே நம்ம அதை அப்ளை பண்ணுறோம். அந்த பஞ்சபூத விஷயத்தை வச்சு தான் எல்லாத்துக்குமே வீடாக இருக்கட்டும், ஃபேக்ட்ரியாக இருக்கட்டும், ஆஃபீஸாக இருக்கட்டும், ஸ்கூலாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நம்ம பார்க்கக்கூடியது அதுதான். அப்போ அந்த இடத்துலையும் மெயினாக பார்க்கணும். ஒரு சில ஸ்கூல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா பையன் இறக்குறது, மாடியிலேருந்து விழுகிறது, காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா சண்டே, காலேஜில் பயங்கர பிரச்சனை, இதெல்லாமே வாஸ்து கோளாறாக தான் இருக்கும். நிறைய நியூஸ்லாம் பார்க்குறோம். இப்போ ஸ்கூல் காலேஜிலலாம் சூசைட் பண்ணுறது, அந்த பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சம்திங் ஏதோ ஒரு இஷ்யூஸ் வர்றது, ஆசிரியர் வந்து சரியாக நடந்துக்கலின்னு வர்றது, ஆசிரியர் அடித்து ஒரு பையன் இறந்துட்டான்னு வர்றது, இதெல்லாமே அங்கே வாஸ்து சம்மந்தப்பட்டது. இப்போ அங்கேயும் வாஸ்து தெளிவாக கண்டிப்பாக இருந்தால் மட்டுமே தான் தொழில் செய்கிற இடமும் சீராக சிறப்பு.
ஒரு ஆயிரக்கணக்கான வாஸ்து பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் இப்போ மேஜரா கடைசியா ஏதாவது அப்டேட் இருக்குங்களா? இந்த மாதிரி பார்த்து நான் எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இன்சிடென்ட் இருக்கா?
நான் அது ஆல்ரெடி நிறைய சொல்லியிருக்கேன். இப்போ வந்து என்னென்னா, இது நிறைய பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க வந்து ஆல்ரெடி நிறைய வாஸ்து பார்த்துருக்காங்க, நம்மளை கால் பண்ணுறாங்க, நம்ம போகிறோம்.
ம்.
வீடு எல்லாமே வாஸ்து பிரகாரம் இருக்கும்.
ம்.
ஒரு 1 இயராக அவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் லாஸு, பணம் வந்து இதாக இருக்குது, வீட்டை ரன் பண்ணுறதுக்கே கடன் வாங்கி தான் ஓட்டுறாரு, ரொம்ப முடியல, எதுவும் மாற்றலை, நான் போய் பார்த்து எல்லாமே நல்லா தான் இருக்குது, பூர்வீகம் ஏதாவது வீடு இருக்கான்னு கேட்குறேன், இல்லைன்னு சொல்கிறாங்க, எனக்கு அந்த பூர்வீக சொத்தெல்லாம் விற்றுட்டு தான் நான் இதை பண்ணேங்கிறாங்க. நம்மளுக்கே ஒரு 5 நிமிஷம் இதாக இருக்குது. பட் நம்ம அங்கேருந்து பிரசனம் போடுறோம், பிரசனம் போட்டாலும் நீச்சமாக தான் வருது.
ம்.
நான் நம்ம ஏதோ இது இருக்குது அப்படின்னு தான், வேற வீடே இல்லைங்களா அப்படின்னா, இல்லைங்க எனக்கு இது ஒரு வீடு தாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. பூர்வீக இது விற்றுட்டேன் அப்படின்னு, வாடகை கட்டி விட்ருக்குங்க அப்படின்னு அந்த அம்மா வீட்டுக்கார அம்மா சொல்லுது. எங்க அதை முதல்ல சொல்லணும்ல நீங்கன்னு சொல்லிட்டு அதை போய் பார்த்தா அது வடகிழக்கில் மூடி அவங்க அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டுறதுக்காக மூடி மறுபடியும் மேலே ஏற்றிருக்காங்க. புரிஞ்சுதுங்களா? அதில் வந்து என்னென்னா ஒரு ஃபேமிலி குடியிருந்திருக்காங்க. அவங்க அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸு, ஹாஸ்பிட்டல் செலவு அதிகமாக வருது, இங்கேருந்து பார்க்க முடியலன்னா அவங்க ஊருக்கு அவங்க காலி பண்ணி போயிட்டாங்க.
ம்.
அவங்க போய் ரெண்டாவது மாதத்துலேருந்து இவங்களுக்கு ஃபால், குடியிருந்த வரைக்கும் அவங்களுக்கு அடிச்சிருக்கு. அப்போ இந்த மாதிரியான விஷயம் தான் இப்போ முதல்லயே நாங்கள் சொல்லிடுவோம். வாடகை வீடு ஏதாவது இருக்கா, பூர்வீக சொத்து அங்கே ஏதாவது வந்து ஏதாவது போட்டிருக்கீங்களா, இந்த மொத்தம் இதுதான் உங்களுக்கு வீடா, இதெல்லாம் கேட்டுட்டு தான் உள்ளே போகிறது.
எப்பவுமே கேட்பான், ஒரு செகண்ட் இதுதான் வீடுன்ட்டார். சார் நான் அது வாடகை வீடு அதையே சொல்லணும்னு விட்டேன் அப்படின்னாரு. அப்புறம் அதையே போய் எல்லாம் மாற்றுங்க, இதை இடிங்க, வடகிழக்கை சரி செய்யுங்க, இந்த இடத்துல இந்த மாதிரியான பாதிப்பு இருக்குது, இதை மாற்றுங்க, தென்கிழக்கில் இதை பண்ணுங்க எல்லாம் சொல்லி அதை பண்ணி அதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் கழித்து அவருக்கு ரொம்ப சிறப்பாக ஒரு மாற்றங்கள் அவருக்கு நல்லா தெரியுது. அவர் விட்டு போன அந்த டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் திரும்பவும் கிடைக்கிது, மறுபடியும் ஆளுங்க செட் ஆகிறாங்க, கொண்டு போகிறாங்க. இந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி ஒவ்வொரு எக்ஸாம்பிளும் இருக்கும். இந்த மாதிரி வந்து அப்பார்ட்மெண்ட் ஒருத்தருக்கு பார்க்க போனோம். அவருடைய மனைவி வருவதற்கு கொஞ்சம் தாமதமாக ஏதோ வகுப்புக்கு போயிருக்காங்க கிளாஸ்க்கு. அவர் வந்து என்னங்கிறாருன்னா, சார் எனக்கு இந்த வீடு தான் பிடிச்சிருக்கு, என் ஒய்ஃப் கேட்டால் சூப்பராக இருக்குன்னு சொல்லிடுங்க வாஸ்துங்கிறார்.
ம்.
வடகிழக்கு மூடி இருக்கு அப்பார்ட்மெண்ட்டு, புரிஞ்சுங்களா? தென்கிழக்கில் பால்கனி ஆல்ரெடி வந்து மூளை, அது வடகிழக்கில் இருக்கக்கூடிய ஒரு ரூமை ஸ்டோர் ரூமாக போட்டிருக்காங்க.
ம். ம்.
மூளை பாதிக்கப்பட்டிருக்கணும், அவரோட மூளையில ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கணும். தெளிவாக பேசுகிறாரு. சார் வணக்கம், வாங்க, ஜூஸ் சாப்பிட்றீங்களா, காஃபி சாப்பிட்றீங்களா, உட்காருங்க, ஒய்ஃப் வந்துடுவாங்க சார், யோகா கிளாஸ் போயிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் சார்ன்ட்டு, சார் எனக்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் சார் அப்படின்னாரு. சொல்லுங்கள் அப்படின்னு. வாஸ்து ஏதாவது குறை இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள் சார், ஒய்ஃப்ட்ட வந்து சூப்பர்னு சொல்லிடுங்க சார், எனக்கு இந்த வீட்டில் இருக்கதா பிடிக்குது அப்படின்னு. அப்புறம் அவங்க மனைவி வராங்க. வந்தோன்னே சாரி சார் இந்த மாதிரி லேட் ஆயிடுச்சு அப்படின்லாம் சொல்லணும்னா பார்த்துலாமாங்கன்னா பார்த்துட்டு இந்த மாதிரினோன்னே அவர் கண்டிப்பாக தலையில் பிரச்சனை இருக்கணுங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது தலைப்பகுதியில் நரம்பு பகுதியில் அப்படின்னு. அவர் சைக்காலஜி ட்ரீட் எடுத்து மாத்திரை சாப்பிட்ருக்காரு. அவங்க வந்து கேட்குறாங்க மாத்திரை சாப்பிட்டீங்களா அப்படின்னு. புரியுதுங்களா? அவர் ஆல்ரெடி ஃபுல்லாக அவர் பாதி அளவுக்கு அவருடைய கான்சியஸே இல்லை. அவரோட வாழ்க்கையிலேயே வந்து அந்த வாஸ்து எனக்கு இப்போ வரைக்கும் நான் அவருக்கு சென்னையில் பார்த்தேன் அப்படியே சொல்கிறாரு. பக்கத்தில் பக்கத்தில் நின்றார் வந்து, இது வாஸ்து சரியில்லைன்னா எல்லாமே நம்ம சொல்லிட்டோம், இது இருந்தால் பிரச்சனையே, தலையில் பாதிப்பு இருக்குன்னு. ரொம்ப ஒரு மாதிரி சூசைட் நிலைமைக்கெலாம் போய் இப்போ மாத்திரை சாப்பிட்டு இதாக இருக்குது. ரூமை எப்பவுமே இருட்டாக வச்சுக்கிறாரு. நம்ம ஸ்க்ரீனை விளக்கி விட்டா கூட ஐயோ வெளிச்சம் வருதுன்னு இது பண்ணிடுறாரு. இந்த ஷேர் மார்க்கெட்டு மார்க்கெட்டுன்னு அதுலேயே இருக்காரு. ஒரு துளி வருமானம் இல்லை சார், இதுதான் சார் சுச்சுவேஷன் எல்லாம் அவங்க நம்ம சொன்னதுக்கப்புறம் எல்லாம் சொல்கிறாங்க. கிட்னி பாதிச்சிருக்கணும், வந்து சரியாக வந்து செரிமான கோளாறு இருக்காது அப்படின்னா அந்த ப்ராப்ளம் இருக்குங்கிறாங்க. செரிமான கோளாறு இல்லை, உள்ள இன்னும் போய் செக் பண்ணுங்க, வயிற்றுல ப்ராப்ளம் இருக்குது. இப்போ நீங்கள் நல்லா உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு மூளையில் பாதிப்பு இருக்குன்னா எப்படி இருக்கும், நம்ப முடியுமா?
ம்.
நம்ம சொல்கிறாங்க இவர் தலையில் பிரச்சனை இருக்குது, ஏதோ நரம்பு சம்மந்தப்பட்டது, மூளை சார்ந்த பிரச்சனை, சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க, மாத்திரை சாப்பிட்டு இருக்காரு. அதை சாப்பிட்டா சரியாக பேசுவார், சாப்பிடலைன்னா வித்தியாசமாக பேசுவார்.
ஸோ இந்த மாதிரி கேசஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க இல்லையா?
நான் நிறைய இதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் கொஞ்சம் ஆக்வர்டாக ஃபீல் பண்ண ஒரு மொமெண்ட் அது. யாருமே வந்து இந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. சார் ஏதாவது தப்பு இருந்தால் சொல்லுங்க, எப்படியா திருத்திக்கிறேன். அவர் வந்து தப்பு இருந்தால் சொல்லிடாதீங்க, எனக்கு இந்த வீடு தான் பிடிச்சிருக்குது, இந்த அப்பார்ட்மெண்ட்டு தான் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது. புரியுதுங்களா? ஸோ அதனால தான் மேக்ஸிமம் அப்பார்ட்மெண்ட்டுங்கிறது கொஞ்சம் ரொம்ப ஜாக்கிரதையாக கையாளணும்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. சூப்பராக டெப்த்தாக சொன்னீங்க.
ஓகே.
அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கலாங்க ஐயா. நேயர்களே, ஐயாவோட நம்பர் வந்து கீழே ஸ்க்ராலில் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வாஸ்து கோளாறு இருந்ததுன்னா கீழே இருந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கன்சல்டிங் வாங்கிக்கலாம். ஸோ இதே மாதிரி இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். நன்றி, வணக்கம்.